ஜெய்பீம். அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த பௌத்த வணக்கம். என்ஜாய் எஞ்சாமி புகழ் மக்கள் இசை கலைஞன் அறிவு அவர்களுக்கு ஆதரவும் இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் செயல்களுக்கு கண்டனமும் தெரிவிக்கிறேன். இயக்குனர் நடிகர் அமீர் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்த திரையுலக இயக்குநர்களும் திரையுலக பிரபலங்களையும் ஒரு கலைஞரின் பிரச்சனைக்கு முன்னிற்கிறார்கள் என்று பாராட்டினோம். ஆனால் அதே நேரத்தில் இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் மக்கள் இசை கலைஞரான அறிவுக்கு செய்திருக்கும் அநீதிக்கு ஏன் குரல் எழுப்பவில்லை? புரட்சி இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் மட்டும் நியாயத்தின் பக்கம் தனது கருத்தை தெரிவித்தார். இதனை சாதி ரீதியான பிரச்சனையாக்கக்கூடாது என்று சமுதாயத்திற்காக இயக்கம் நடத்தும் நாங்கள் எல்லோரும் நினைத்தோம். இது கலைஞனுக்கும் இன்னொரு கலைஞனுக்குமான பிரச்சனை, இதில் சாதி எங்கே வந்தது என்று பேசும் நுனிப்புல் மேய்பவர்களையும் பார்க்க முடிகிறது. இந்த பிரச்சனை திரைத்துறை கலைஞனுக்கானது என்றால் அந்த திரைத்துறை கலைஞர்கள் ஏன் ஒன்று சேர்ந்து இன்னும் முடிவெடுக்கவில்லை? இதற்கு தொடர்புடைய திரையுலக சார்பு பகுதியினர் பேசி முடிவெடுத்து அறிவுக்கு நியாயம் வழங்குவார்கள், மறுக்கப்பட்டிருக்கும் பொருளாதார இழப்பை சரி செய்வார்கள், திறமை அடிப்படையில் அவருக்கு கிடைக்க வேண்டிய புகழுக்கான பதிவுகளை முறைப்படுத்துவார்கள் என்று நினைத்தோம். ஆனால் இன்று வரை தீர்வு கிடைக்கவில்லை. எனவே சமுதாய ரீதியாக அமைப்புகள் நடத்துகின்றவர்கள் அறிவுக்கு உடனின்று களத்தில் இறங்க முடிவெடுத்திருக்கின்றோம். அதன் முதல் செயலாக நான் தற்பொழுது தமிழகத்தில் உள்ள அனைத்து தலித் அமைப்புகளையும் ஒருங்கிணைத்து பேசி வருகின்றேன். மக்களிசை கலைஞன் அறிவின் உழைப்பிற்கும் நேர்மைக்கும் சமரசமற்ற பாதையில் பயணிக்கும் அவர் செயல்பாட்டுக்கும் நல்ல வழி பிறக்கும் என்று கருதுகிறேன். திரை உலகம் என்பது தனது ஊர்க்காரன், தனது சாதிக்காரன், தன் குழுவில் இருப்பவன், தனது நட்பு வட்டத்தில் இருப்பவர்கள் என்ற எல்லையை தாண்டி நியாயம் நீதிக்கு குரல் கொடுக்கும் களமாக அது மாற வேண்டும். அறிவை திருடுவது தவறு. அதிலும் இந்த அறிவின் அறிவை திருடுவது அதைவிட பெரிய தவறு. இதில் உள்ள அர்த்தம் சந்தோஷ் நாராயணன் முன்வந்து புரிந்து கொள்ள வேண்டும், அதற்கு தீர்வு காண வேண்டும். அல்லது அவருடைய அலட்சியம் செய்து ஏமாற்றும் இந்த செயல் மக்களின் முன்னால் முன்னிறுத்தப்படும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு அபயமன வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் பாசறைக்காக ஆதிநந்தன் லெமூரியர். ஜெய்பீம், வணக்கம்.